ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய் வச்சு ஒரு இனிப்பு பச்சடி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஈஸியாக எப்படி பண்ணலான்றது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா தமிழ் வருஷ பிறப்பு வருது, கண்டிப்பாக அன்றைக்கி இந்த மாங்காய் பச்சடி எல்லார் வீட்லேயுமே நம்ம செய்வோம். டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா. அது இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நான் கிளிமூக்கு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு மாங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம தோலோடையே சேர்த்துக்கலாம், அதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தோலை வந்து எடுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு இதுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வேக வைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு குக்கரில் சேர்த்துடுங்க. நிறைய பேர் வந்து தனியாக வேக வைப்பீங்க, அது பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி குக்கரில் சேர்த்து ஒரு விசில் வச்சு இறக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கேற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வைக்க வேண்டாம், ஏன்னா ஒரு விசிலுக்கு நல்லா வந்து குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ ஒரு விசில் வச்சு இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாங்காய் நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தோலோடு சேர்த்ததுனால நல்லாயிருக்கும். இது தோலும் நல்லா வெந்திருக்கும். சாப்பிடும் போது உங்களுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால தான் தோலோடு சேர்க்க சொன்னேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வெல்லம் கம்மியாக சேர்க்கறதுனால நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வெல்லம் போட்டும் செய்யலாம், இல்லை ஃபுல்லாகவே நாட்டு சர்க்கரை போட்டும் செய்யலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான். நான் இது பாதி அது பாதி பாதி சேர்க்குறேன். ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரையும் ஒரு ரெண்டு ரெண்டரை கரண்டி சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுடலாம். இந்த மாங்காய் பச்சடி பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம்னு எல்லாமே சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் பச்சடியில் பார்த்திங்கன்னா அறுசுவையும் கலந்துருக்கும். அதனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வருஷப்பிறப்புக்கு ஏன் செய்வாங்கன்னா அறுசுவையும் கலந்துருக்கும், நம்ம லைஃப்பும் அதே மாதிரி எல்லாமே கலந்ததுன்றதுனால இந்த மாங்காய் பச்சடி கம்பல்சரியாக செய்வாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சமாக வேப்பம்பூவும் சேர்ப்பாங்க. ஏன்னா அறுசுவையும் சேரணுன்றதுனால அந்த கசப்பு தன்மைக்காக கொஞ்சமாக வேப்பம்பூ சேர்த்துப்பாங்க. அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். அந்த உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம அந்த மாங்காய் பச்சடி சாப்பிடும் போது அது கூட அந்த உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு வாய்க்கும் கடிப்படும். அப்போ பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துட்டு இது கூடவே நம்ம ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப தான் இது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மிளகாய் தூள் எதுவும் தனியாக ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாவோட காரம் தான். அதனால அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதை இந்த மாங்காய் பச்சடி கூட நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுற போகிறோம். நிறைய பேர் மிளகாய் தூள் சேர்த்து செய்வாங்க. ஆனால் மிளகாய் தூள் சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் மாறிடும். அதனால தான் பச்சை மிளகாவும் நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்து செய்கிறோம். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா இந்த மிளகாயோட அளவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து இதில் கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வச்சுட்டு நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டுறோம். இது நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால நல்லா உங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட் கிடைக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் இதை செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் இது தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் இதை தனியாகவே சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது ஒன் என்னோடய ஒன் ஆஃப் my favourite டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம், எங்கள் அம்மா செய்கிறதுல. இப்போ இது மாதிரி தனியாக பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து பச்சை மாங்காய் கூட கூட தொட்டு இது சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். நீங்கள் கூட அந்த காம்பினேஷனை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காவை கட் பண்ணிவிட்டு இந்த பச்சடியில் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நேச்சுரலாகவே நம்மளுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதில் இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, கசப்பு எல்லா சுவையும் இருக்கும். அதனால் உடம்புக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாங்காய் பச்சடி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வருஷப்பிறப்புக்கு இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.